வணக்கம். இந்த போட்டிருக்க இண்டிகா விஸ்டா பாருங்கள். திருச்சி நம்பர், லோக்கல் நம்பரு. 2009, FC 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குண்ணே. பவர் ஸ்டேரிங் வந்துடும். டச் ஸ்க்ரீன் இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். பாருங்கள், லோக்கல் நம்பர் தான். பார்ட்டி ஒரு 1.40 சொல்கிறாங்க. இன்ஜின்லாம் குட் கண்டிஷன் இருக்கும். எதுவும் ரீகம்பர்ஷன் ஆகாது. ஒரு 1.30, 1.15க்கு வெரிஃபை பண்ணி தரேன். வாங்க, நேரடியாக வாங்க, பேசிக்கலாம். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. இண்டிகா விஸ்டா. வணக்கம். இந்த போட்டிருக்க இண்டிகா விஸ்டா பாருங்கள். திருச்சி நம்பர், லோக்கல் நம்பரு. 2009, FC 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குண்ணே. பவர் ஸ்டேரிங் வந்துடும். டச் ஸ்க்ரீன் இருக்குது. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். பாருங்கள், லோக்கல் நம்பர் தான். பார்ட்டி ஒரு 1.40 சொல்கிறாங்க. இன்ஜின்லாம் குட் கண்டிஷன் இருக்கும். எதுவும் ரீகம்பர்ஷன் ஆகாது. ஒரு 1.30, 1.15க்கு வெரிஃபை பண்ணி தரேன். வாங்க, நேரடியாக வாங்க, பேசிக்கலாம். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். ஐடியா உள்ளவங்க கூப்பிடுங்க. இண்டிகா விஸ்டா.